கம்பு, குதிரைவாலி இந்த ரெண்டை மட்டும் வச்சு இன்றைக்கி ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்பியாக அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும் இந்த தோசை. நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டு பேருக்கான அளவில் வந்து இதை சேர்த்துருக்கேன். இந்த சின்ன உலக்கில் ஒரு உலக்கு வந்து கம்பு, அரை உலக்கு குதிரைவாலி, ஒரு உலக்களவு இட்லி அரிசி, முக்கால் உலக்களவு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம். இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை புளிக்கிறதுக்காக கொஞ்சமாக இதோட கல்லுப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி கலந்து இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வந்து இந்த மாவு வந்து புளிக்கட்டும். இந்த அளவு புளிச்சு வந்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி கலந்து தோசை ஊற்றுற பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். நிஜமாக சொல்கிறேன், தோசை நம்ம நார்மல் மாவில் ஊற்றுறதை விட இந்த தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக வந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தோசைக்கு சாம்பார், சட்னின்னு பல வகையில் எதுவும் நீங்கள் ரெடி பண்ண வேணாம். வெறும் வரமிளகா பூண்டு மட்டும் அரைச்சி நல்லெண்ணெய் சேர்த்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். இதே மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.